மாப்பிள்ளை வெளிநாட்டுல, மாப்பிள்ளை கோல் பண்ணி வீட்டில் ஊரில் இருக்கும் தாத்தா தங்கச்சிமாருக்கு சொல்றாரு, நான் வந்து பார்க்காட்டியும் பரவாயில்ல, நீங்களும் மச்சானும் போய் பாருங்க. இந்த இடத்தை நீங்கள் கவனமாக கவனிக்க வேண்டும். நான் பார்க்காட்டி பரவாயில்ல, நீங்களும் மச்சானும் பொண்ணை போய் பார்த்து முடிவு செய்தால் நான் திருமணம் செய்வேன். நான் சொல்வது என்ன தெரியுமா? ஒரு மாப்பிள்ளை இருக்கிறார், வாலிபர், இவருக்கு பொன் பார்க்க வேண்டும். யார் பார்ப்பது? பெண்ணை பார்த்து முடிவு செய்ய வேண்டும் மாப்பிள்ளை. இந்த ஊரில் தான் காலிக்கோடு இருக்கிறது. இந்த பொலன்னறுவை மாவட்டத்தினுடைய காலிக்கோடு இங்குதான் இருக்கிறது. 100க்கு 80 வீதமான திருமணங்கள் டிவோர்ஸ். உங்களுடைய காலியாரத்தில் கேட்டு பாருங்கள். 65% திருமணம் நடக்கிறது, 25% மக்கள் தான் வாழுகிறார்கள், 40% டிவோர்ஸ், தலாக். ஏன்? ரெண்டு விதமான பிரச்சனை. ஒன்று என்ன தெரியுமா? எந்த மாப்பிள்ளை திருமணம் முடித்தாரோ அவர் அந்த பெண்ணை பார்த்தோ விரும்பியோ அவர் முடிவு செய்யல. உம்மா பார்த்தா, தாத்தா பார்த்தாரு, பாப்பா பார்த்தா, மச்சான் பார்த்தாரு, எல்லோரும் விரும்பினார்கள். வெளிநாட்டிலிருந்து இறங்கி வந்து திருமணம் முடித்தாரு. இவருக்கு அழகு பிடிக்கல, நடைமுறை பிடிக்கல, பேச்சு பிடிக்கல. காவியாத்த போய் சொல்றாரு, எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல. மார்க்கம் என்ன சொல்லுது? இஸ்லாம் என்ன சொல்லுது? பெண் பார்க்கணுமா? நான் விஷயத்துக்கு முன்னால வருவேன். பெண் பார்க்கணுமா? மாப்பிள்ளை தான் பார்க்கணும். மாப்பிள்ளை வந்து பெண்ணுடைய மகன, பெண்ணுடைய தம்பியோ நானாவோ வாப்பாவோ வந்து இருக்கும் போது பெண்ணுக்கு முன்னால் இவர் இருக்க வேண்டும், பெண் இவருக்கு முன்னால் பெண் இருக்க வேண்டும், ரெண்டு பேரும் முகத்தை பார்க்க வேண்டும். முதலாவது விளங்கணும், பார்க்கிறவர் ஆம்பளை. பொன் சில பேர் இருக்கிறார்கள், பார்ப்பதற்கு ஆணாக இருப்பார்கள், திருமணம் முடிச்சா ஒன்றும் இல்லை, வெறும் கட்டைகள். இதெல்லாம் பார்க்கப்பட வேண்டும் திருமணத்தில். பெண்ணுக்கு மாப்பிள்ளையையும் மாப்பிள்ளைக்கு பெண்ணையும் பிடித்தமாக இருந்தால்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இதுல ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன தெரியுமா? பெண்ணை மாப்பிள்ளை பார்க்க வேண்டுமாக இருந்தால் மாப்பிள்ளோட வாப்பா பார்க்கலாம். அதுதான் சொல்லுவாங்க. ஏன் பொண்ணன் பார்க்க போறீங்க, மருமகள் அல்ல. தெளிவாக விளங்கணும். உங்களோட மகனுக்கு கல்யாணம் முடிக்க தகுதியா என்று ஒரு பெண்ணை பார்க்க போகிறீர்கள். மாமா, உங்களுக்கு இன்னும் அவன் மருமகளாக அல்ல, நினைத்தால் நீங்கள் முடிக்கலாம்.
நினைத்தால் மகனே நீ முடிக்காத வாப்பா, இவன் நல்லா இருக்க நான் முடிச்சுக்கிறேன் என்று நீங்க சொல்லலாம். ஏன்? உங்களுக்கு மருமகள் அல்ல, மகள் இல்ல, அந்நிய பெண், அந்நிய பெண். எனவே கண்ணியமான சகோதரர்களே, இந்த பெண்ணுடைய அமானிதம் இருக்கிறதல்லவா, பெண்ணை பார்க்கின்ற விடயத்திலிருந்தே ஆரம்பிக்கிறது. என்ன சொல்ல வந்தேன்? ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தேன். மாப்பிள்ளைக்கு துவாவெல்லாம் ஓதியாச்சு. மாப்பிள்ளை பெண்ணுடைய ரூமுக்குள்ள போறாரு. போகும்போது அவரோட சேர்ந்து அவரோட வாலிபர் கூட்டம் ஒன்று பின்னுக்கு, அவரோட சேர்ந்து அவரோட வாலிபர் ஒரு கூட்டம் பின்னுக்கு. என்னடா இந்த பார்த்தா கூப்பிட்டு விசாரிச்சு, நாங்க குரூப் போட்டோ எடுக்க போறோம். பெண்ணை பெற்றவர்கள் இருக்கிறீர்கள், திருமணம் முடித்த வாலிபர்கள் இருக்கிறீர்கள், தங்கச்சி தாத்தாமார் இருக்கின்ற உறவினர்கள் இருக்கிறீர்கள். இது அமானிதம், இது மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. என்னுடைய தங்கச்சை, என்னுடைய தாத்தாவை நான் யாருக்கு திருமணம் செய்து கொடுத்தேனோ அவர் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும், இன்னொருத்தன் அல்ல. சமூக வலைத்தளங்கள்ல பாருங்க, அல்லாஹ் அக்பர், எத்தனை திருமண போட்டோக்கள். மணமகள் மரவணையில் இருந்த மாதிரி மணமகள், அந்த மணமகளுடைய குரூப், அந்த பிரெஞ்சுகளோடு குரூப் போட்டோ எடுத்து குரூப்பில் போடுகிறார்கள். வாட்ஸ்அப்பில், பேஸ்புக்கில், ட்விட்டரில், யூடியூபில் போடப்பட்டு நான் கேட்கிறேன், உங்களுடைய மனைவியை நீங்கள் திருமணம் செய்தது நீங்கள் பார்ப்பதற்கா, ஊருலகம் பார்ப்பதற்கா? யார் பார்ப்பதற்கு? எதுக்கு போட்டோ? எதுக்கு நண்பர்களுக்கு என்ன? இன்றைக்கு சமூகத்தில் நிறைய டிவோர்ஸ்கள், கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள். கொஞ்சம் பேரு தலையில கை வச்சு திரியிறாங்க. என்னடாண்டா, நல்லா பழகின ஹசரத், நல்லா நம்பி பழகின, வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன், ஒரே மேசையில நானும் அவனும் எந்த மனைவியும் உட்கார்ந்து ஒன்னா சாப்பிடுவோம், எனக்கு 2 பிள்ளைகள், என்ன மனைவியை கொண்டு போயிட்டாங்க. மார்க்கம் என்ன சொல்லுது? உலகத்தில சிறந்த பெண்கள் யாரு வாப்பா? உலகத்தில சிறந்த பெண்கள் யாரு? உலகத்தில் சிறந்த பெண்கள் யாருண்டா நபியுடைய மனைவிமார்கள்.
உம்மஹாத்துல் மூமினீன், எனக்கு உம்மா, உங்களுக்கு உம்மா. நபியுடைய மனைவிமார்களை யாரும் திருமணம் செய்ய முடியாது, ஹராம். உம்மா மாதிரி அந்த நபியுடைய மனைவிமார்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான் என்ன தெரியுமா? வகர்ன ஃபீ புயூத்திகுன்ன, வகர்ன ஃபீ புயூத்திகுன்ன. தாய்மார்களே, நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருங்கள். வலா தபர்ரஜின தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா. மடமையுடைய காலத்தில் மடத்தனத்தில் வாழ்ந்த பெண்களைப் போல வீதியில் நடமாடாதீர்கள், யாருக்கு முன்னாலும் வராதீர்கள். யா அய்யுஹன் நபியு, ஏ நபியே, குல்லி அஸ்வாஜிக்க, உங்களுடைய மனைவிமார்களுக்கும், வபனாத்திக்க, உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கும், வனிசாயில் மூமினீன், மூமினான பெண்களுக்கும் சொல்லுங்கள், யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன வலா யுப்தீன ஸீனத்தஹுன்ன இல்லா மா ஸஹர மின்ஹா வல்யضربன பிகுமுரிஹின்ன அலா ஜுயூபிஹின்ன. இதெல்லாம் குர்ஆன் நபிமார்களுடைய மனைவிமார்களையும் சேர்த்து சொல்கிறது. என்ன சொல்லுகிறது? நபியே, உங்களுடைய மனைவிமார்களுக்கும் உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கும் மூமினான எல்லா பெண்களுக்கும் சொல்லுங்கள், அவர்களுடைய அழகை மறைத்துக் கொள்ளும்படியாக, அழகை மறைத்துக் கொள்ளும்படியாக. நான் என்ன சொல்லுகிறேன் தெரியுமா? கவனமாக கேளுங்கள். உங்களுடைய நண்பர் உங்களோட கடையில வேலை செய்யும் தொழிலாளி, கூலிக்கு நிற்கிற கொடியனோ பெரியாரோ, உங்களோட பிசினஸ் பார்ட்னர், உங்களுடைய நண்பர், உங்களோட தொழிலாளி, உங்களோட பிசினஸ் பார்ட்னர், உங்களுடைய குடும்ப உறவினர்கள் எல்லோரும் ரோட்டில் தான், வீட்டுக்குள் இல்லை. ஒரு பிசினஸ் பார்ட்னர் இருக்காரு, அவருக்கு நீங்க காசு ஒரு 10,000 கொடுக்கணும். நீங்க கால் பண்ணி, ஹாஜியார் வீட்டுல மனைவிட்ட கொடுத்திருக்கிறேன், நான் சொல்லி இருக்கிறேன், நீங்க போய் வாங்கிக்கங்க. ஒரு நாள் வாங்குவீர்கள், இரண்டாவது நாள், மூணாவது நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தனிமையில் இருந்தால் மூன்றாவது இடத்தில் ஷைத்தான் அவர்களை வழிகெடுத்து விடுவார்.
வழிகெடுத்து விடுவான். எந்த ஒரு நண்பரையும் எந்தவித உறவினர்களையும் நீங்கள் இல்லாத நேரத்தில் அல்லது இருக்கும் போதோ மனைவிமார்களோடோ வீட்டில் உள்ள பெண்களோடோ தொடர்பு படுத்தி விடாதீர்கள். நான் ஒரு உதாரணம் இந்த ஹதீஸுக்கு சொன்னா, இந்த விடயத்துக்கு ஒரு ஹதீஸ உதாரணமாக சொன்னா உங்களுக்கு விளங்கும். ஒரு பொம்பளை வந்தா, ஒரு பொம்பளை வந்து கேட்டா, யா ரசூலல்லாஹ், ஏண்ட கணவர் தம்பி, இப்ப யாரு? மச்சான், மச்சான் தானே, கணவர் தம்பி, அவரோட நான் எப்படி நடந்து கொள்ளணும்? பேசலாமா, உறவு வைக்கலாமா, மச்சான் என்று கூப்பிடலாமா என்று கேட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாயே, மௌத்து இந்த நேரத்தில் மௌத்து வருவதை நீ விரும்புவாயா என்று கேட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாக விரும்புவாயா? பொம்பளை கேட்டா, யார சொல்லலாம், மௌத்தை யாரும் இப்ப விரும்புவாங்களா? பயத்தோடு கேட்டா பொம்பளை. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தாயே, எப்படி நீ மௌத்து வருவதை பயப்படுகிறாயோ அதே போல உன்னுடைய கற்புடைய விடயத்தில் உன்னை மச்சானை பயந்து, உன்னுடைய அழகுடைய விடயத்தில் மச்சானை பயந்து கொள். யாரு வாப்பா? தூரத்து சொந்தம் இல்ல, தூரத்துறவு இல்ல, உங்க தம்பி. உங்க தம்பி வெளிநாட்டுல நானா இருக்காரு. வைஃப் கால் பண்ணி சொல்றா, நான் 5 மணிக்கு ஹாஸ்பிட்டல் போகணும், யாரும் இல்ல, என்ன செய்ய? இவர் தம்பி கால் பண்ணி சொல்றாரு, மச்சி இது ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் 5 மணிக்கு, மச்சிய கொஞ்சம் பைக்கில ஏற்றி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கொண்டு விடுங்களேன். நானா வெளிநாட்டுல, தம்பி சைக்கிள்ல, மச்சி பைக்குக்கு பின்னால. நான் கேட்கிறேன் உங்களிடத்தில், இந்த மார்க்கத்தை யார் சொல்லித் தந்தார்? இது என்ன மார்க்கம்? ஒருத்தர் நான் ஒரு இடத்துல விசாரித்தேன், தம்பி உங்களை நான் அடிக்கடி காண்றேன், நான் விசாரித்தேன், இது யாரும் இரண்டாவது ராவி இல்லை, நான் தான் முதல் ராவி, நான் தான் முதல் ராவி. இவரை நான் அடிக்கடி நோட் பண்றேன். இவருக்கு ஒரே ஒரு புள்ள தான், ஸ்கூல் போகல, 2 வயது புள்ள. ஆனா இவர் ஒவ்வொரு காலையிலையும் ஒரு பிள்ளைய சைக்கிள்ல பின்னால வச்சு நல்ல குமர் ஒரு வயதுக்கு வந்த பிள்ளைய பாடசாலைக்கு கூட்டிட்டு போறாங்க. ஒரு நாள் நான் அவரை நிப்பாட்டி விட்டுட்டு வரும்போது அவரிடத்துல கேட்டேன், தம்பி நீங்க கூட்டிட்டு போறவ யாரு கேட்கணுமா இல்லையா? என்னுடைய கடமை. அவர் சொன்னாரு, எங்களுடைய இளைய மைனி, இளைய மைனி. நான் அவருக்கு சொன்னேன் என்றா ஹராம் ஏழாவது. அவர் சொன்னார் எனக்கு பதில், ஹசரத் நான் கல்யாணம் முடிச்சிட்டு வரும்போது என்ன மனைவிய அவங்க எல்லாம் சின்ன பிள்ளைய நான் தூக்கி வளர்த்தேன், நான் தூக்கி வளர்த்தேன் சின்ன பிள்ளைகள் என்ற தைரியத்தில் இவர் என்ன செய்தாருந்தா, நமக்கு ஹலால் தானே, கூட்டிட்டு போகலாம், நாம தூக்கி வளர்த்ததுதானே. ஆனால் இஸ்லாம் சொல்லுகிறது, மனைவியே ஓண்ட தங்கச்சி ஓண்ட கணவனுக்கு நஞ்சி, மிக கவனம், வாழ்க்கையை இழந்து விடுவாய், உன்னை அளவைத்து விடுவார். ஷைத்தான் மிக கடுமையானவன். உறவுகளை எதை அல்லாஹ் வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறாரோ, எதை அல்லாஹ் கூடாது என்று சொல்லியிருக்கிறாரோ, அதுவெல்லாம் அணைத்துக் கொண்டோம் உறவுகளை தூரமாக்கிறோம். இங்க எப்படி தெரியாது, கிழக்கு மாகாணத்தில் ஒரு பழக்கம் இருக்கிறது, மருமகனை கண்டா மாமி ஓடுறேன், மருமகனை கண்டா மாமி ஓடுற. மாமி யாரு? உம்மா. மாமி யாரு? மனைவிட உம்மா யாருங்க? உம்மா. மடியில தலை வைத்து தூங்கலாம், சைக்கிள்ல வச்சு பிரயாணம் செய்யலாம். உங்களோட உம்மாவுக்கு நீங்க என்னவெல்லாம் பணிவிடை செய்ய அனுமதியோ அது அத்தனையையும் மனைவியுடைய உம்மாவுக்கு நீங்க செய்யலாம். சோறு தீர்த்தலாம், குளிப்பாட்டலாம், நோயாளியாக இருந்தால் ஆளை மாற்றி விடலாம், வைத்தியசாலையில் மாமியோடு தங்கலாம். உம்மாவுக்கு எதுவெல்லாம் செய்ய முடியுமோ அது அத்தனையையும் மனைவியுடைய உம்மாவுக்கு செய்ய முடியும். ஆனா மார்க்கெட்டை எப்படி புரட்சி வச்சிருக்கோம்டா, இங்க எப்படியே தெரியாது. மருமகன் வாராருண்டா மாமி ஓடுறேன், ஓடி முகத்தை மூடி கதவை திறந்து பூட்டி மருமகன் போகும் வரைக்கும் வெளியே வாரல்ல. ஆனால் துக்கமான வெட்கமான கேவலமான விஷயம் என்னன்னா, மருமகனை வர வைக்கிற யாருந்தா மச்சி.
வாங்க மச்சான், இருங்க, உம்மா உள்ளுக்கு இருக்காங்க, டீ ஊத்தி தாரன், இருங்க. எப்ப வந்த? யாரு வாப்பா ஓடணும், யாரு ஒளியோணும், யாரு மறையோணும்? மதினி மறையோணும், மாமி முன்னுக்கு வரணும். இருங்க மகன், டீ குடிப்போம், ஏதாவது சாப்பிடுவோம், எப்ப வந்தீங்க? சுபஹானல்லாஹ், மார்க்கம் என்றால் இதுதான் மார்க்கம். இன்றைக்கு நம்முடைய சமூகம் எல்லாம் எப்படி மாறிவிட்டது என்றால், ஒரு நாகரிகமான ஒரு யூதர்களுடைய ஒரு கலாச்சாரத்தில் மாறி இன்றைக்கு நம்முடைய பெண்களிடத்தில் வெட்கத்தை இல்லாமல் விட்டுவிட்டோம். வீட்டுக்குள்ள நண்பர், நான் கேட்கிறேன், நம்முடைய ரோட்டில் இருக்கும் நண்பர் வீட்டுக்குள் எதற்கு? வீட்டுக்குள் எதற்கு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நபியுடைய மனைவிமார் ஆயிஷாவோ ஹப்சாவோ, அபூபக்கருடைய உமருடைய மக்கள். கவனமாக விளங்கணும். நபியுடைய மனைவிமார் ரெண்டு கலீஃபாக்களுடைய பிள்ளைகள், ரெண்டு பேரும் ஒரே வீட்டில வீதியில வீட்டுக்கு முன்னால நிற்காங்க. உம்மி மக்தூம் குருடான சஹாபி என்று படித்திருக்கிறோம், அவர் வந்து கொண்டிருக்கார். நபியும் வாராங்க. கவனமாக கேளுங்க. நாம என்ன ஒரு சித்தாந்தம் வச்சிருக்கோம்டா, ஆம்பளை தான் பொம்பளையில பார்க்கலாம், பொம்பளைய ஆம்பளையில பார்க்கலாம், இல்லைங்களா? பொம்பளைய ஆம்பளையில பார்க்கலாம். அதனாலதான் பாடசாலைக்கு போங்க, பெற்றோர் கூட்டம் அவ்வளவு பொம்பளை. நேசரிக்கு போங்க, பெற்றோர் கூட்டம் அவ்வளவு பொம்பளை. மரக்கறி கடைக்கு போங்க, அவ்வளவு பொம்பளை. மீன் மார்க்கெட்டுக்கு போங்க, அவ்வளவு பொம்பளை. ரோட்டில பின்னேரம் நின்னுங்க, அவ்வளவு பொம்பளை. நான் கேட்கிறேன், ஆம்பளைகள் எங்க, ஆண்கள் எங்க? அர்ரிஜால், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறார், என்னையும் உங்களையும் பார்த்து, அர்ரிஜால், நீங்கள் யார் என்றால் மனிதர்கள், ஆண்கள். கவ்வாமூன அலன் நிசா, வீட்டை, மனைவியை, பிள்ளையை நிர்வாகம் செய்பவர்கள் நீங்கள். எங்க நீங்க? எங்க நீங்க?
பாடசாலையில பொம்பளை, ரோட்டில பெண்கள், மார்க்கத்தில பெண்கள். சுப்ஹானல்லாஹ், இந்த ஹதீஸ விளங்குங்க. நபியுடைய ரெண்டு மனைவிமாரும் கலீஃபாக்கள் ரெண்டு பேருடைய மக்களும் வீதியில் நிற்கிறார்கள். உம்மி மக்தூம் குருடான சஹாபி, கண் தெரியாது வந்து கொண்டிருக்கிறார். மறையல்ல, இவங்க ரெண்டு பேரும் மறையல்ல, பார்த்துக் கொண்டே இருக்கிறார்கள். நபியும் வந்து கொண்டிருக்கிறார்கள், மறையல்ல. உம்மி மக்தூம் போய்விட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், யா ஆயிஷா, யா ஹப்ஸா, ஒரு அந்நிய ஆண் வருகிறார், ஒரு அந்நிய ஆண் வருகிறார், நீங்க மறையாம நிற்கிறீங்களே உம்மா, மறைஞ்சிருக்கலாமே. ஆயிஷா கொஞ்சம் ரலியல்லாஹு அன்ஹா விவரமான ஆள். நபிக்கு ஒரு பதில் சொன்னாங்க, யார சொல்லலாம் வாரவருக்கு என்ன கண்ணால தெரியுது? அவரை குருடான சஹாபி தானே, அவர் எங்களை பார்க்கவா போறாரு? ரஹ்மத்துல் ஆலமீன் தாஜுல் மதீனா முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த கேள்வியை, இந்த கதையை கேட்ட உடனே முகம் சிவந்து கண்கள் சிவந்து கேட்டார்கள் ஆயிஷாவை பார்த்து, யா ஆயிஷா, அஃப அன்துமா உம்யயானி, அவர்தான் குருடர், நீங்க ரெண்டு பேரும் குருடர்களா என்று கேட்டார். அவர்தான் குருடர், நீங்க ரெண்டு பேரும் குருடர்களா? எப்படி அவர் உங்களை பார்க்க கூடாதோ, கவனமாக கேளுங்கள், எப்படி நீங்கள் பெண்களை பார்க்க கூடாதோ அதே போல ஆண்களும் பெண்களை பார்க்க கூடாது. எப்படி பெண்கள் ஆண்களை பார்க்க கூடாதோ அதே போல் ஆண்கள் பெண்களும் ஆண்களை பார்க்க கூடாது. ஆண்கள் எப்படி பொம்பளைகளை பார்த்து ரசிக்க கூடாதோ அதே போல பெண்களும் ஆண்களை பார்த்து ரசிப்பது என்பது மார்க்கத்தில் ஹராம். ஹதீஸிலே தெளிவாக வருகிறது. உலமாக்கள் இருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, இதுவெல்லாம் நம்முடைய அமானிதம், இது நம்முடைய பக்குவம், இது தீன். கவனமாக கேளுங்கள். ஹதீஸில் வருகிறது, எந்த மனைவியாக இருக்கலாம், உங்களோட மனைவியாக இருக்கலாம், எங்கேயும் போகல, தூரத்துக்கு போகல, நல்லா உடுத்து நல்லா உடுத்து கொஞ்சம் வாசத்தை பூசி தராவி தூரமா போகல, உங்களோட உம்மாட்ட போறான். இங்க இருந்து அடுத்த ரோட்டு போறான். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த தனிய போறாவே பொம்பளை, அவ திரும்பி வரும்போது விபச்சாரியாக வருவார்.
ஏன்? அதனால நாம சொல்ற இந்த கொலுசு போட கேட்பாங்க பொம்பளை, கொலுசு காலுக்கு கொலுசு போடுவாங்க இல்லைங்களா?